நீட் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. நீட் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீட் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது பனிரெண்டு மணி வரை. எதனால ஒத்திவைக்கப்பட்டது அப்படின்னு நீட் விவகாரத்தை பற்றி சொல்லியிருக்கார்கள். இது என்ன நடந்தது விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, கடந்த திங்கட்கிழமைதான் நாடாளுமன்றம் என்பது கூடியது மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக. கடந்த நான்கு நாட்களாக நாடாளுமன்றம் சுமூகமாக இருந்தது. அதற்கான காரணம் நாடாளுமன்றத்துல மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்பு, பதவியேற்பை தொடர்ந்து சபாநாயகர் தேர்வு, சபாநாயகர் தேர்வை தொடர்ந்து நேற்று குடியரசுத் தலைவர் உரை. இந்த நான்கு நாட்களுமே சுமூகமாக இருந்தது நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகளும். ஆனால் இன்று நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகளிலுமே குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் என்பது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகள்ல எதிர்க்கட்சிகள் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரங்கள் தொடர்பாக விவாதம் கோரி கடுமையாக அமளியில ஈடுபட்டாங்க. முதல்ல மக்களவையில நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மக்களவையில எழுந்து நின்று நாட்டினுடைய மாணவர்கள் சார்ந்த விவகாரம், நாட்டினுடைய எதிர்காலம் மாணவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய நிலையில இந்த விவகாரங்களை முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரங்களாக எதிர்க்கட்சியினர் கையில் எடுத்திருக்கிறோம், இந்த விவகாரங்கள் தொடர்பாக மக்களவையில விவாதிக்கப்பட வேண்டும் என்று கடுமையாக அமளியில ஈடுபட்டார். ஆனால் சபாநாயகர் ஏற்க மறுத்த நிலையில தொடர்ந்து அமளி நிலவியதால் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது நண்பகல் பனிரெண்டு மணி வரை. ஆனால் இப்போது மாநிலங்களவையும் முடங்கி இருக்கிறது நண்பகல் பனிரெண்டு மணி வரை. மாநிலங்களவை முடங்கியதற்கான காரணம் அதே நீட் விவகாரங்கள் தான். மாநிலங்களவையில மாநிலங்களவையுடைய அவைத் தலைவர் ஜெகதீப் தங்கருடைய இருக்கையை முற்றுகையிட்ட மாநிலங்களவையைச் சேர்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் we want justice என்ற முழக்கங்களை எழுப்பி தொடர்ச்சியாக அமளியில் ஈடுபட்டாங்க. அப்ப மாநிலங்களவையுடைய அவைத்தலைவர் ஜெகதீப் தங்கரை பொறுத்தவரையிலுமே அனைவருமே இருக்கைக்கு சென்று அமருங்கள், இல்லையெனில் நீங்கள் மக்க மாநிலங்களவையிலிருந்து நீக்கம் செய்யப்படுவீர்கள், இது மாநிலங்களவையுடைய நடைமுறைகளுக்கு எதிராக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த மாநிலங்களவை உறுப்பினர் டெரெக் ஓபிரையன் அவருடைய பெயரை குறிப்பிட்டு பலமுறை ஜெகதீப் தங்கர் கூறியிருந்தார். ஆனாலும் கூட எதிர்க்கட்சியை சார்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் பலரும் இந்த விவகாரத்தில் எங்களுக்கு உடனடி விவாதம் தேவை, அதன் காரணமாக உடனடியாக விவாதத்திற்கு அழைப்பு விடுங்கள், அனுமதி கொடுங்கள் என்று தொடர்ச்சியாக அவர்கள் அமளியில ஈடுபட்டாங்க ஜெகதீப் தங்கர் அவருடைய இருக்கையை முற்றுகையிட்டு. இதனைத் தொடர்ந்து மாநிலங்களவையும் நண்பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் நாடாளுமன்றம் கூடிய சில நிமிடங்களிலேயே இன்று முடங்கி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையிலுமே இன்றைய தினம் எதிர்க்கட்சிகள் திட்டவட்டமாக ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, பன்னிரண்டு மணிக்கு பிறகும் நாடாளுமன்றத்துடைய இரு அவைகள் கூடினாலும் இந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரங்கள் குறித்து மட்டுமே இன்றைய தினம் விவாதத்திற்கு ஆளும் கட்சி அழைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளுடைய ஒருமித்தமான ஒரு முடிவாக இருக்கக்கூடிய நிலையில பன்னிரண்டு மணிக்கு மீண்டும் மக்களவை மற்றும் மாநிலங்களவை கூடினாலும் கூட எதிர்க்கட்சிகள் நீட் தேர்வு விவகாரங்களை விவாதத்திற்கு அழைப்பு விடுக்க கோரி அவர்கள் மீண்டும் அமலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்றது நாடாளுமன்றத்துடைய நிகழ்வுகள் மூலமாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.